சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள felix gerald வீட்டை போலீசார் சோதனை செய்து வரும் நிலையில் ரெட்பிக்ஸ் அலுவலகத்தையும் சோதனை செய்ய காவல்துறையினர் தயாராக உள்ளனர். savukku shankar பேசிய வீடியோவை ஒளிபரப்பிய கூடுதல் அரசு வக்கீல் கோரிக்கையின்படி ஜெனரல்டின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒரு வாரத்திற்கு நீதிபதி ஒத்திவைத்த நிலையில் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் எடிட்டர் felix gerald டெல்லியில் வைத்து திருச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். டெல்லியில் கைது செய்யப்பட்ட felix gerald நேற்று காலை சென்னை கூட்டி வரப்பட்டு அங்கிருந்து திருச்சி அழைத்து செல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நுங்கம்பாக்கத்தில் உள்ள felix gerald இல்லத்தில் திருச்சியில் இருந்து வந்த காவல்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். வீட்டில் சோதனை நிறைந்து முடிந்த பின் அண்ணா சாலையில் உள்ள அடுக்குமாடி கட்டடத்தில் 8வது மாடியில் இயங்கும் ரெட்பிக்ஸ் அலுவலகத்தை சோதனை செய்ய காவல்துறையினர் தயாராக உள்ளனர். இந்த நிலையில் felix ஜெரல்டின் மனைவி வீட்டில் சோதனை செய்ய வந்த போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாமே இங்க வச்சுட்டு நீங்க வாங்க.
நீங்க பாருங்க பாருங்க.
கிட்ஸ் ஜான் கரெக்டா போட்டுருக்கா பாரு.
அது தெரியாது.
அட்ரஸ் எங்க இருக்கு?
அது மட்டும்
எவ்வளவு
D A N K R G is it fourth block, Second Street, Mahalingapuram, Nungambakkam, Chennai 34.
நான் இவங்க அவர் கூட பேசிட்டு
சரி, பெல் அடிக்கிறது இப்படி அடிப்பீங்க நீங்க?
நாங்க அடிக்கல, நாங்க.
நீங்க அடிக்கல. Okay. I want to check, keep everything here. Is there any other higher official?
No problem.
Is there any other higher official?
Inspector of police.
இதோட ஹையர் அஃபிஷியல் இருக்காங்களா?
No problem.
இல்லை மேடம், அவங்க தான் கொடுத்துருக்காங்க மேடம்.
எங்க கொடுத்துருக்காங்க? பாருங்க பாருங்க, அதில் இருக்கு பாருங்க.
உங்ககிட்ட தான் கொடுத்துருக்காங்களா? Okay. I want even the shoes has to be removed and then you enter the house.
Okay okay, no problem.
Yes. எத்தனை லேடிஸ் போலீஸ் வந்திருக்காங்க?
அது இருக்காங்க, உமன் போலீஸ் இருக்காங்க.
How many of you will enter the house? Tell me. இல்ல இல்ல, how many of you will enter my house?
அதை நாங்கள் பார்த்து. Please give madam, please.
No, no. I cannot expect all of you to enter the house.
Okay madam, okay. வாங்க போங்க, கூட்டு போங்க அவங்க சொல்லிட்டு.
You just tell how many of you are coming.
Please cooperate.
I will cooperate, but I have to check.
Okay.
I have to check everybody's belongings. நீங்க காட்டுங்கம்மா. நான் இந்த மாதிரி செக் பண்ணது கிடையாது. I'm very sorry to say.
இது இல்லை, உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா
உங்க போன் தயவுசெய்து நீங்க வச்சிருங்கம்மா.
மேம், உள்ள போய் செக் பண்ண நல்லா இருக்கும்.
உள்ளே போய் செக் இங்கே வெளியில் வச்சுக்கோங்க
இல்ல, no, no, then you will, no, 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 sorry.
inside, ஏன்னா Ladies இல்லையா?
madam.
I will not do it. You please come here.
Ladies இல்லையா?
Sir.
மேடம், லேடிஸ் உமன் போலீஸ் இருக்காங்க, காமிக்கிறாங்க.
நீங்க
எத்தனை பேர் என்ட்ரி ஆக போறீங்க? I cannot expect all of you to come inside the house.
No problem madam.
How many of you are coming?
People ஒரு
ஒரு போலீஸ் மேடம், ரெண்டு போலீஸ்.
எத்தனை ஆறு பேரா?
உமன் போலீஸ் இருக்காங்க. ஆமாம்,
ஆறு பேருனா எத்தனை லேடி போலீஸ்?
ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு லேடி Four.
Can I just check it here?
ம்,
1, 2, 3, 4, 5.
இருக்கட்டும், வாங்க.
Wait, please, sir. எனக்கு நிறைய பயம் இருக்குது சார். நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்க sir.
ஒன்றும் உங்களுக்கு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் பயப்படவே தேவையில்லை.
I know how we are good, okay? I have my own.
I am public servant. I am public servant.
No, you are public servant, sir. But you cannot just, sir, உங்களுக்கு நான் இன்னைக்கு sir, can I say one thing?
No problem, no problem. நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க. இந்த கோர்ட் ஆர்டரை நீங்கள் மதிக்கணும். Court ஆர்டரை நீங்கள் மதிக்கணும்.
Sir, can I say one thing to you? Please, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்க. நேத்து நானு எங்க இருந்தேன்? வேவ எங்க இருந்தேன்? நீங்க பாத்துருக்கீங்களா இல்ல?
You didn't see me? None of you saw me? None of you saw me in the media? You didn't see me? Where was I? இன்னைக்கு நான் கொஞ்சம் டிலேடா வந்திருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? Did you barge the house and get inside the house?
No problem, வாங்க மேடம்.
No, எனக்கு நீங்க கோஆபரேட் பண்ணிருக்கணுமா இல்லையா சார்?
cooperate பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க. நான் கோஆப்ரேட் பண்ணிட்டு தான் மேடம் இருக்கோம். நீங்கள் கேட்குறதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கோம்.
நான் ஊர்ல ட்ரிச்சில இருந்தேன் sir.
ஆர்டரை காமிக்கிறோம் madam.
I was in Trichy. I was with my husband till 10:30 in the night. அவர் பிரிசன்ல வந்து 10:30 போனாங்க சார்.
ஆர்டர் காமிக்கிறோம், கோர்ட் ஆர்டரை.
போயிட்டு நான் அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் I went to the hotel. அங்க வந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நான் கிளம்பும்போது 1:30. நான் பை மிஸ்டேக்கா நான் கொஞ்சம் லேட்டா வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படி வந்து you just dodge house and get inside.
அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நோ ப்ராப்ளம், அதுக்குன்னு எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு.
உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு தான் மேடம் வரோம்.
Sir, இன்னொன்னு நான் சொல்றேன், I am staying in a rental house.
அதாவது
If anything causes, if my owner says that you please get out of the house, it is your mistake, it is your blame. You have to take the blame. That's it.
No problem madam,
ஏன்னா என்னால போக முடியாது. என் பையன் வந்து 12th முடிச்சு இப்பதான் வந்து காலேஜ்ல ஜாயின் பண்றாங்க. அவனுக்கு இங்க இந்த வீட்டு அட்ரஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். நான் மாத்தி மாத்தி கொடுக்க முடியாது அட்ரஸ். நான் எங்க போவேன் நல்ல அட்ரஸ்க்கு?
ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் மாற்றிலாம் கொடுக்க தேவையில்லை மேடம். நீங்கள் மாற்றி நீங்கள் கொடுக்கவே தேவையில்லை.
எனக்கு காது எனக்கு ஏன் சார்?
நீங்கள் கொடுக்குற அட்ரஸ் தான்.
நேத்து என் பையனுக்கு வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க. நான் அதையும் விட்டுட்டு நான் வந்தேன்.
நீங்கள் கோர்ட் ஆர்டர் படிச்சீங்கல்ல?
நானு என்னது
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்கல்ல மேடம்? கோர்ட் ஆர்டர் படிச்சீங்கல்ல? கோர்ட் ஆர்டர் படிச்சீங்கல்ல மேடம்?
என்னோட ரெண்டல் ஹவுஸ்ல வந்துட்டு எஸ்
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க, நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க. இதில் ஏதாவது நான் மாற்றி ஏதாவது நாங்கள் பண்ணுறோமா?
சரி, okay sir, keep every belong.
ah, நோ ப்ராப்ளம்
இப்படி டக்கு டக்குன்னு வராதீங்க சார். எனக்கு ஒன் பை ஒன் வாங்க. நீங்க இவரோட பாக்கெட்ஸ் செக் பண்ணிட்டீங்களா எல்லாம்?
மேடம்.
இது நான் செக் பண்ண முடியாது.
அதை உங்களை செக் பண்ண முடியாது மேடம். யாருமே நாங்கள் பாக்கெட்டில் நீங்கள் எதாவது செக் பண்ண முடியாது.
ஏய் இவரே
எங்களை செக் பண்ண நீங்கள் எங்க நான் உங்களுக்கு இல்லை, எங்களை நீங்கள் செக் பண்ண
இல்ல, பாய்ஸ் செக் பண்ணுவாங்க.
இங்க பாருங்க, உங்களுக்கு உங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்தாலும் உங்களை இன்ஃபார்ம் பண்ணாம எதுவுமே செய்ய மாட்டோம் மேடம்.
முடியாது. உங்களோட வீட்டில் என்ன எடுத்தாலும் உங்களுக்கு ப்ராப்பர் கேட்டதுக்கு தான் கொடுப்போம்
நீங்க வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன சார்
எதையுமே செய்ய மாட்டோம்.
நாங்கள். எதையுமே நாங்கள் செய்ய மாட்டோம்.
வச்சுட்டு போனீங்கன்னா
நீங்க
நாங்கள்
that is one thing.
இல்ல, நீங்க கூட தான் இருக்கிறீங்க.
இல்லை, நாங்கள் செக்
நாங்க உங்களுக்கு வந்து வெளியே வச்சு நாங்க செக் பண்ணுவோம். நீங்க கூட தான் இருக்கிறீங்க,
Okay, see,
பண்ண முடியாது.
சரிங்களா
கூடவே தான் நீங்கள் இருப்பீங்க.
it has to be careful. It has to be careful.
நீங்களே கூட இருப்பீங்க.
Okay.
நீங்களே கூட இருப்பீங்க. கொஞ்சம் மீடியாவில் கொஞ்சம் இருங்க.
சார்? கொஞ்சம் கீழே இருக்கு சார்.
This is my media, sir.
இந்த பாருங்க.
Red Pix is my media. I do not know.
சரி தலைவா, வாங்கப்பா, எழுதுறீங்க.
அண்ணா.
தலைவா, ரைடு நடக்கிற இடத்துல மேல வரவே கூடாது வண்டிங்க. சரி, இனிமேல் கோஆபரேட் பண்ணுங்க, வாங்க. இல்ல மேடம், அளவு இல்லைங்க சார். இப்படி வந்து சார், மாதிரி அளவு இல்லை சார். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார். சார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நாங்க முடிச்சுட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்லுவோம்.
வாங்க.
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. இல்ல சார்.